விடாமுயற்சி திரைப்படத்தோட first day first show ticket உங்களுக்கு வேணுமா? அதுக்கு நீங்கள் கீழே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு #விடாமுயற்சி அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் டிக்கெட் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. மீண்டும் soori வெற்றிமாறன் அவர்களோட கூட்டணி வந்து பயங்கரமாக வந்து இணைய போகிறது. ஒரு தமிழ் சினிமாவிற்கு ஒரு புதிய படைப்பு வந்து கிடைக்க போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்து soori ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது என்ன மேட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சூர்யா அவர்கள் வந்து காமெடியானா இருந்து இப்போ வந்து ஹீரோவாக வந்து வலம் வந்து கொண்டு இருக்கிறார். சூர்யா அவர்கள் நடிக்கும் திரைப்படங்கள் அனைத்துமே வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கு. படத்தோட கதை, அதுக்கப்புறம் கதை போகும் போக்கு எல்லாம் ஸ்லோவாக இருந்தாலுமே சூர்யா அவர்களோட நடிப்புக்காகவே வந்து படம் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக ஆகியிருக்கிறது. இப்போ வந்து சூர்யா அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் மீண்டுமே வந்து இணைய போகிறாங்க. சூர்யா அவர்கள் வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தினதே வெற்றிமாறன் அவர்கள் தான். ஸோ வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்தில் வந்து சூர்யா அவர்கள் விடுதலை முதல் பாகம் இரண்டாவது பாகத்தை வந்து நடித்திருக்காங்க. மீண்டும் வந்து சூர்யா அவர்களும் வெற்றிமாறனும் கை கொடுக்க போகிறாங்க. ஆனால் வந்து வெற்றிமாறன் அவர்கள் இயக்க போகிறாங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ வெற்றிமாறன் அவர்கள் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றிமாறன் அவர்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்களாம். இந்த திரைப்படத்தோட கருவை வந்து வெற்றிமாறன் அவர்கள் கொடுத்தது அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து பல டைரக்டர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து வெற்றிமாறன் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ வந்து மீண்டும் வந்து வெற்றிமாறன் சூர்யா அவர்களோட காம்பினேஷன் இருந்தால் மீண்டும் வந்து சூர்யா அவர்களை ஒரு பெரிய உச்சத்துக்கு வந்து கொண்டு போய் விடுவார் வெற்றிமாறன் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? சூர்யா அவர்கள் வெற்றிமாறன் கூட டைரக்டர் வெற்றிமாறன் அவர்களோட போக்கில் நடித்தால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து வேறு ஏதாவது ஜேர்னலில் நடித்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.